நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் மொத்தம் வந்து மூன்று சினை மாடுகள் மற்றும் ஒரு கிடாரி கன்று ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. கிடாரி கன்று வந்து சினை ஊசி போட்டாங்க. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், முழு தகவலுமே சொல்கிறேங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வீடியோஸை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து சினை மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தோன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. அருமையான செம்பூத்து காரி மாடுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இனிமேல் வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பதினைந்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. சுழியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. குணத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குணத்தில் அருமையான மாடுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு பதினோரு லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு பதினைந்து நாட்கள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. இன்னுமே நல்லா மடி எடுக்குங்க. கன்று போடுறதுக்கு ஒரு பதினைந்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாடோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் மற்ற தகவல் ஏதாவது வேணும்னா கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்ததாக இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. அருமையான செம்பூத்து காரி மாடுங்க. இந்த மாடுமே வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பதினைந்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. சுழியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. இந்த மாடுமே வந்து தலையீத்தில் ஒரு பதினோரு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு பதினைந்து நாட்கள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. சுழி தெளிவான மாடுங்க. மாடோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சின்ன தொகை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விருப்பக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. அடுத்தடுத்து இன்னும் ஒரு மாடு ப்ளஸ் ஒரு கிடாரி கன்று ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயில் முழுவதுமாக பார்க்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூன்றாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நான் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அழகிய சந்தனப்பிள்ளை மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. இந்த மாடுமே வந்து தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க.
நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க. சுழியெல்லாம் வந்து தெளிவாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாங்க. குணத்தில் ஒரு அருமையான மாடுங்க. இந்த மாடுமே வந்து தலையீத்தில் ஒரு பதினோரு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நான்கு பல் தலையீத்து சந்தனப்பிள்ளை மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஓராயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. நான் முதல்ல பார்த்த இரண்டு மாடுகள் வந்து இரண்டு பல் மாடுகள்ங்க. நான் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நான்கு பல் மாடுங்க. அனைத்துமே வந்து ஒரு நாற்பத்தி ஒரு ரூபாயிலேருந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபா பட்ஜெட்டில் தான் இருக்குதுங்க. ஃபைனலாக பார்த்த மாடு பார்த்தீங்கன்னா நான்கு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. இந்த சந்தனப்பிள்ளை மாட்டோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஓராயிரம் சொல்லியிருக்கிறாங்க. நான்காவது விற்பனை பதிவு பார்க்கலாங்க. கிடாரி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. ஒரு அருமையான செவல சட்டை கிடாரிங்க. சினையூசி போட்டு தற்போதைக்கு வந்து முப்பத்தி ரெண்டு நாட்கள் ஆகுதுங்க. இன்னும் சினை வந்து உறுதி செய்யப்படலைங்க. சுழி தெளிவாக இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து மேய்ச்சல் இருக்கக்கூடிய கிடாரின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாங்க. குணத்துலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ரெண்டு பல் செவலை சட்டை கிடாரிங்க. சினையூசி போட்டு முப்பத்தி ரெண்டு நாட்கள் ஆகுதுங்க. இதோட விற்பனை விலை வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. ஒரு சிறுதொகை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. அனைத்து மாடுகளுமே வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியிலே கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறாமல் நம்ம sun farms Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.